தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Tamilnadu சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணிகளை கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகளுமே ஆரம்பித்து விட்டது. அதனால அரசியல் வானிலையும் அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்கிறது. அதிலும் திமுகவுடைய அமைச்சர் KN Nehru அவர்கள் திருவாரூர்ல பேசிய பேச்சு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. திமுகவுடைய முதன்மை செயலாளரும் சீனியர் அமைச்சருமான KN Nehru Thiruvarur கூட்டத்துல பேசும்போது பாஜக குறி வச்சு அடிக்கிறாங்க, இதுல முதல் பலி நான் தான், எதையும் எதிர்கொள்வோம், துவண்டு போய் விட்டுவிட மாட்டோம், அடிக்கடிக்க பந்து மாதிரி எழுவோம் என உணர்ச்சி பூர்வமாக பேசியிருந்தார். அதுதான் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலும் இவர் இப்படி பேசுறதுக்கு காரணமே அமலாக்கத்துறையுடைய அந்த கடிதம் தான். அதாவது டிஜிபிக்கு அமலாக்கத்துறை அனுப்பிய அந்த கடிதம். அந்த கடிதத்துல குறிப்பிடப்பட்டிருந்தது என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுகளுக்கான நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் உதவி பொறியாளர்கள், இளநிலை பொறியாளர்கள், நகர திட்டமிடல் அதிகாரிகள், சுகாதார ஆய்வாளர்கள் உள்ளிட்ட இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் நியமனங்கள்ல முறைகேடுகள் நடந்திருக்கு. ஒவ்வொரு பணிக்கும் ரூபாய் இருபத்தைந்து லட்சம் முதல் முப்பத்து ஐந்து லட்சம் வரை லஞ்சம் வாங்கி இருக்கிறாங்க. அதனால இது தொடர்பா நீங்க எஃப்ஐஆரை பதிவு பண்ணுங்க என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. வங்கி கடன் மோசடி தொடர்பாக அமைச்சர் நேருவின் குடும்பத்தினருடன் தொடர்புடைய இடங்கள்ல ஏப்ரல் மாதம் நடத்தப்பட்ட சோதனைகளின் போது கிடைத்த ஆவணங்கள், ஹவாலா குறிப்புகள், பண பரிவர்த்தனைகள் எல்லாத்துலயும் இந்த மோசடி தொடர்பானதும் இருக்கு அப்படின்னு கூறப்பட்டிருந்தது. அமலாக்கத்துறையுடைய இந்த கடிதம் மீடியாக்கள்ல வெளியானதுக்கு பின்னால நடந்த சம்பவம் தான் பெரிய சம்பவமா மாறி இருக்கு. அது சரி, மீடியால எப்படி லீக் ஆச்சு? அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில உள்ள இந்தியன் எக்ஸ்பிரஸ் அலுவலகத்துக்கு அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து டிஜிபிக்கு இப்படி ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறோம் என்கிற தகவல் லீக் செய்யப்பட்டிருக்கு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் டீமும் டிஜிபி ஆபீஸை தொடர்பு கொண்டு அமலாக்கத்துறை கடிதம் பற்றி கேட்டிருக்கிறாங்க. மறுநாள் பத்திரிகைகள்ல அமலாக்கத்துறை அனுப்பின கடிதம் பற்றிய தகவல் விலாவரியாக வந்ததுக்கு அப்புறமா இது பெரும் பரபரப்பா மாறிடுச்சு. எதிர்கட்சி தலைவர்களும் வரிசையா கண்டனங்களை அள்ளி குவிச்சிட்டாங்க. பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ரொம்பவே ஆவேசமா பேசியிருந்தார். இது பற்றி பாஜக வட்டாரங்கள்ல நம்ம விசாரிச்சோம். அண்ணாமலை இப்படி பேச காரணமே RajBhavan தாங்க. ஆளுநர் மாளிகை மீடியா விங் டீம் தான் அண்ணாமலையை தொடர்பு கொண்டு விவரங்களை எல்லாம் ஷேர் செஞ்சிருக்கிறாங்க. இதை ரொம்ப பெருசாக்கி விடணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த அசைன்மெண்ட் படிதான் அண்ணாமலையும் ருத்ர தாண்டவம் ஆடி இருக்கிறாரு. இப்ப இளைஞர்கள் மத்தியில திமுக ஆட்சியில ஊழல் நடந்திருக்குமோ அப்படிங்கிற சந்தேக நிழல் படிஞ்சிருச்சு என்கின்றனர். இப்படி ஒரு மீடியா ரிப்போர்ட் வெளியாகி எல்லா தலைவர்களும் தம்ம டார்கெட் செஞ்சு அறிக்கை விட அமைச்சர் KN Nehru ரொம்பவே ஷாக்ல இருக்கிறாராம். இது பற்றி அமைச்சர் KN Nehru வட்டாரங்கள்ல நம்ம பேசிய போது, அமலாக்கத்துறை சொன்ன நியமனங்கள்ல எந்த ஒரு முறைகேடுமே நடக்கலங்க, ஆனா அபாண்டமா குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு தான் அண்ணன் சொல்றாரு. அண்ணன் குடும்பத்து மேல இருக்கிற வங்கி கடன் மோசடி, வங்கியில வாங்கிய கடனை வேறு கணக்குகளுக்கு மாற்றிய வழக்கு விசாரணை முடிகிற நிலைமையில இருக்கு. இந்த கேஸ்ல தான் கடந்த ஏப்ரல் மாதம் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி சில டிஜிட்டல் டாக்குமெண்ட்ஸை எடுத்துக்கிட்டு போனாங்க. ஆனா சிபிஐ நடவடிக்கையை ரத்து செஞ்சு உத்தரவிட்டது ஹைகோர்ட்டு. அதனால அமலாக்கத்துறையில இந்த விவகாரத்துல எதுவும் செய்ய முடியாம போக இப்ப அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான் என்கின்றனர். இவ்வளவு பெரிய பிரளயம் நடந்திருக்கு. சரி, சிஎம் என்ன நினைக்கிறாரு? இதை பற்றி அவருக்கு நெருக்கமான சோர்ஸ்களிடம் நம்ம விசாரிச்சோம். முதல்வர் இந்த விவகாரத்துல அதிர்ச்சியெல்லாம் ஆகலைங்க. ஏன்னா இந்த நியமனங்கள்ல என்ன நடந்ததுன்னு ஆரம்பம் முதல் அத்தனையுமே அவருக்கு தெரியும். இந்த இன்ஜினியர் பணியிடங்களை மெரிட் அடிப்படையில போட்டுட்டு கொஞ்சம் இடங்களை திமுகவினருக்கும் கொடுக்கலான்னு சிஎம் கிட்ட ஒரு ஆலோசனை நடந்துச்சு. அப்போ மூத்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய கிளை செயலாளர்கள் கொடுத்த சிபாரிசு கடிதங்களை எல்லாம் அமைச்சர் நேரு சிஎம் கிட்ட காட்டினாரு. ஆனா சிஎம் இப்படியெல்லாம் நீங்க எந்த சிபாரிசையும் போட வேண்டாங்க, மொத்தமாவே மெரிட் அடிப்படையில போட்டுடுங்கன்னு சொல்லிட்டாரு. அமைச்சர் நேருவும் அப்போது அதை ஏற்றுக்கொண்டு ஓகே சொல்லிட்டாரு. இப்படி நேர்மையாக நடந்த பணி நியமனங்களுக்கான கடிதங்களை தான் சிஎம் கொடுத்தாரு. இப்படி மெரிட்ல போட்டதுனால பணி கிடைச்சும் நானூறு பேர் வரைக்கும் கூடுதல் சம்பளம் கிடைக்குதுன்னு வேற டிபார்ட்மெண்ட்டுக்கும் போயிட்டாங்க. அதனால இதுல அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் சிஎம் உடைய நிலைப்பாடு என்று கூறுகின்றனர். சரி, அப்ப விசாரணையே இருக்காதா? டிஜிபி அலுவலகத்துக்கு அமலாக்கத்துறை அனுப்பின கடிதத்துக்கு என்ன பதில்? அமலாக்கத்துறை பண மோசடி தடுப்பு சட்டத்தின், அதாவது பிஎம்எல்ஏ பிரிவு அறுபத்து ஆறு இரண்டை பயன்படுத்தி மாநில காவல்துறை உடனடியா ஒரு முதல் தகவல் அறிக்கையை எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு குற்றவியல் விசாரணையை தொடங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால முதல் கட்ட விசாரணையை விஜிலன்ஸை நடத்த சொல்லலான்னு சிஎம்ஓ அதிகாரிகளும் முடிவெடுத்திருக்காங்களாம். இந்த விசாரணையில எதுவும் நடக்கலைன்னு தெரிஞ்சா அதையே ரிப்போர்ட்டாக கொடுப்பாங்க. அப்படி ஏதாவது தவறு நடந்திருக்கு அப்படின்னு உறுதியானாதான் அடுத்த கட்டமா விரிவான விசாரணையை நடத்துவாங்க. அப்பதான் அமலாக்கத்துறை எதிர்பார்க்கிற மாதிரி அவங்க உள்ள நுழையவும் முடியும் என்கின்றன கோட்டை வட்டாரங்கள். சரி, இந்த விவகாரத்துல இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கு. அது என்ன? இந்த போஸ்டிங்கை திமுக கட்சிக்காரங்களுக்கு தான் தரப்போறாங்கன்னு ஒரு தகவல் தீயா பரவி இருக்கு. சில அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், திமுக பொறுப்புல இருக்கிறவங்க சில பேரிடம் பணம் வாங்கி இருக்கிறாங்களாம் இதை சொல்லி. இப்ப மெரிட்ல போஸ்டிங் போட்டிருந்தா கூட நாங்க சொல்லிதாங்க உங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சிச்சுன்னு சொல்லி சமாளிக்கிறாங்களாம். போஸ்டிங் கிடைக்காதவங்க பணத்தை திருப்பி கேட்டா சில பேரு இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு தகவல் வருது. ஓ, அதனாலதான் நான் தான் இதுல முதல் பலி ஆகிட்டேன்னு நேரு பேசியிருக்கிறாரோ. ஆனா கே என் நேருவோட மட்டும் இது நிக்காது போல. டெல்லி சோர்ஸுகளிடம் நம்ம விரிவா விசாரிச்சோம். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டே திமுகவை டேமேஜ் பண்ணணுங்கிறதாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த நேருவோட மேட்டர். இப்பவும் அமைச்சர்கள் ஏவ வேலு, சேகர் பாபு, சக்கரபாணி, மூர்த்தி, அன்பில் மகேஷ்னு பெரிய லிஸ்டே எங்க கையில இருக்கு. இவங்களோட ஒவ்வொரு அசைவையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த அமைச்சர்களுடைய குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள் யாரெல்லாம் என்னென்ன செய்யறாங்கன்னு வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை எல்லாம் தீவிரமா உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, திமுகவிலேயே இந்த அமைச்சர்களை பற்றிய பல தகவல்களும் கூட எங்க டீம்களுக்கு அவங்களே ஷேர் பண்றாங்க என்றும் கொளுத்தி போடுகிறார்கள். ஆக ஆட்டம் இனிமேதான் ஜரூரா இருக்கும் போல இருக்கு.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.